Hello welcome back to my YouTube channel. வந்து ஒன்ஸ் வந்து ப்ரொஃபைல் வந்து பார்த்துருப்பீங்க. ப்ரொஃபைல் வந்து பார்த்த மாதிரி சூப்பரான ஒரு லவ் சாங் ரொம்ப ஷார்ட்டாக சிம்பிளாக க்யூட் எப்படி உங்கள் பிக் ஆட் பண்ணி வீடியோ வந்து பெஸ்ட்டாக நீங்கள் வந்து மேக் வந்து பண்ணுறத சொல்லிட்டு இந்த வீடியோவில் வந்து முடிஞ்சாலும் டீட்டெயில் வந்து ஒரு எக்ஸ்பிளேஷன் வந்து கொடுத்துருப்பேன். முடிஞ்சாலும் வீடியோ ஸ்கிப் பண்ண வந்து பார்த்துங்க. இந்த வீடியோ எடிட் பண்ணுறது அலைட் மோஷன் அப்ளிகேஷன் வந்து தேவை. அதுக்கான ஆப்பான லிங்க் பார்த்தீங்கன்னா என்னோட இன்ஸ்டாவோட பயோவில் வந்துருக்கு. இன்ஸ்டாகிராம் பேஜுக்கான லிங்க் டிஸ்கிரிப்ஷன் இருக்குது. ஓகே, ஆப் இன்ஸ்டா வந்து பண்ணிட்டு இந்த சிங்கிள் ப்ராஜெக்ட் வந்து ஆப்பில் வந்து இம்போர்ட் வந்து பண்ணிட்டு தான் இந்த வீடியோ வந்து எடிட் வந்து பண்ண போறீங்க. அந்த சிங்கிள் ப்ராஜெக்ட்டுக்கான லிங்க் டேரக்ட் லிங்க் டிஸ்கிரிப்ஷன் வந்துருக்கு. லிங்க் கிளிக் பண்ணி ப்ராஜெக்ட் இம்போர்ட் பண்ணி இப்போ நான் சொல்கிற ஸ்டெப் மட்டும் ஃபாலோ பண்ணி எடிட் வந்து பண்ணிங்க. ஓகேங்களா? ஃபஸ்ட் வந்து ப்ராஜெக்ட் கிளிக் பண்ணி ஓப்பன் வந்து பண்ணிங்கன்னா கீழே பார்த்தா உங்களுக்கு வந்து பிக்கு பிக்குன்னு சொல்லிட்டு ஒரு ஃபைவ் ஆமாம் ஃபைவ் குரூப் லேயர் இருக்குது. இந்த ஃபைவ் குரூப் லேயரில் உங்கள் பிக்கை வந்து ஆட் பண்ண போகிறீங்க. நான் ஒன்ஸ் வந்து ஒரு லேயரை சொல்கிறேன். சேம் ஸ்டெப் வந்து மற்ற இருக்க எல்லா லேயர்லையும் ஃபாலோ வந்து பண்ணிக்கோங்க. எனக்கு லேயரை சூஸ் பண்ணிட்டு கீழே பார்த்தா எடிட் குரூப் சொல்கிற ஆப்ஷன் கிளிக் பண்ணிட்டு லைட்டாக அட்ஜஸ்ட் வந்து பண்ணிங்கன்னா உள்ளே பார்த்தா சர்க்கிளுக்கான லேயர் இருக்கும். ஓகேங்களா? ஸ்டார்டிங் வந்துட்டு கீழே பாருங்கள், ரைட் சைடு ஒரு க்ரீன் கலர் ப்ளஸ் கிளிக் பண்ணுங்கள். மேலே பார்த்தா மீடியான்ற ஃபோல்டர் சூஸ் பண்ணுங்கள். சூஸ் பண்ணிவிட்டு எந்த ஃபோல்டரில் வந்து இமேஜ் வந்து நீங்கள் வந்து சேவ் வந்து பண்ணிட்டு ஒன்ஸ் அந்த ஃபோல்டர் வந்து சூஸ் பண்ணிவிட்டு அங்கே ஆட் பண்ண போகிற பிக் செலக்ட் பண்ணிட்டு மேலே ப்ளஸ் ஆன் கிளிக் பண்ணால் பிக் வந்து ஆட் ஆகிடும். ஓகே, நெக்ஸ்ட் பிக் அப்படியே லாங் ப்ரெஸ் பண்ணி சர்க்கிளுக்கு எடுத்து வந்துட்டு எண்ட் வரையும் போயிட்டு இமேஜ் சைடில் செலக்ட் பண்ணிட்டு இந்த ஃபஸ்ட் ஆப்ஷன் செலக்ட் பண்ணி எக்ஸ்பேண்ட் ஆகிடும். ஓகே, நெக்ஸ்ட் லேயர் இமேஜுக்கான லேயர் சூஸ் பண்ணிட்டு கீழே பாருங்கள் லெஃப்ட் சைட் டவுனில் move and transfer option click பண்ணி இந்த ஃபஸ்ட் ஆப்ஷன் வந்து யூஸ் பண்ணி அட்ஜஸ்ட் வந்து பண்ணி நீங்கள் வந்து ஃப்ரேம் வந்து ஃபேஸ் வந்து கரெக்டாக செட் பண்ணலாம். இங்கே இருக்கிற ஆப்ஷன் யூஸ் பண்ணி இமேஜ் வந்து சர்க்கிள் வந்து பர்ஃபெக்டாக வந்து செட் வந்து பண்ணிங்க. ஓகேங்களா? செட் பண்ணிட்டு பேக் வந்து பாருங்கள், உங்களுக்கான இமேஜ் வந்து இது மாதிரி வந்து ஆட் ஆகும். ஓகேங்களா? இதே மாதிரி நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் இங்கே இருக்கிற எல்லா லேயரையும் பிக் ஆட் பண்ணலாம், உங்களுக்கு அவுட்புட் வந்து கிடச்சிரும். ஓகேங்களா? நெக்ஸ்ட் டே ஸ்க்ரோல் பண்ணிட்டு வந்தீங்கன்னா டைம் லைன் பார்த்தீங்கன்னா டூ is two twenty செவன்லேருந்து இது மாதிரி பார்த்தா லிரிக் வந்து ப்ளே ஆகும். அந்த லிரிக்கான ஃபாண்ட் லிங்க் சேம் டிஸ்கிரிப்ஷனில் வந்து இருக்குது. ஃபாண்ட் வந்து எப்படி இம்போர்ட் பண்ணுறதுன்னா யூடியூப்ல வந்து செக் பண்ணுங்கள். எப்படி வந்து ஃபாண்ட் இம்போர்ட் வந்து பண்ணுறது சொல்லிட்டு செக் பண்ணிட்டு இம்போர்ட் வந்து பண்ணிக்கோ. ஓகேங்களா? நெக்ஸ்ட் எடிட் பண்ணுறதுக்கு முன்னாடி இப்போ நீங்கள் எடிட் பண்ண போகிற பிக்கை வந்து பேக்ரவுண்ட் வந்து ரிமூவ் வந்து பண்ணோம். பேக்ரவுண்ட் ரிமூவ் பார்த்து நான் சொல்கிற சஜஷன் பண்ணுற ஆப் தான் ஃபோட்டோ ரூம். இந்த ஆப்க்கான லிங்க் பார்த்தா ப்ளே ஸ்டோரில் இருக்குது. நீங்கள் வந்து ஆப் வந்து ஓப்பன் வந்து பண்ணிவிட்டு இன்ஸ்டால் பண்ணிவிட்டு மேலே இருக்கிற ப்ளஸ் கிளிக் பண்ணி பிக்கை ஆட் பண்ணிட்டு பேக்ரவுண்ட் ரிமூவ் பண்ணி எடுத்துங்க. ஓகேங்களா? எடுத்துகிட்டு நெக்ஸ்ட் இப்போ நான் சொல்கிற ஸ்டெப் வந்து ஃபாலோ வந்து பண்ணிக்கோங்க. அப்படியே மூவ் பண்ணி எண்டுக்கு வந்து போயிடுங்க. எண்டுக்கு வந்து போயிட்டு இங்கே இருக்கிற ஆப்ஷன் கிளிக் பண்ணி இந்த கேமரா விசுவல் வந்து ஆன் பண்ணிக்கோங்க. ஓகேங்களா? ஆன் பண்ணிட்டு நெக்ஸ்ட் இந்த ப்ளஸ் சூஸ் பண்ணுங்கள். சூஸ் பண்ணிட்டு மீடியான்ற ஃபோல்டர் சூஸ் பண்ணிட்டு எந்த ஃபோல்டரில் வந்து நீங்கள் இமேஜ் வந்து இப்போ பேக்ரவுண்ட் ரிமூவ் வந்து பண்ணிடல அந்த ஃபோல்டர் வந்து ஃபைண்ட் பண்ணிட்டு இப்போ பிக்கு சூஸ் பண்ணிட்டு மேலே பாருங்கள் ஒரு ப்ளஸ் கிளிக் பண்ணால் இது மாதிரி பிக்கை வந்து ஆட் வந்து ஆட். ஓகேங்களா? அந்த பிக் அப்படியே வந்து ஃப்ரண்ட்டில் மூவ் பண்ணால் வந்து இது மாதிரி வந்து கரெக்டாக லாங் ப்ரெஸ் பண்ணி இது மாதிரி நீங்கள் வந்து மூவ் பண்ணலாம். அப்படியே ஃப்ரண்ட்டில் மூவ் பண்ணால் வந்து செட் ஆகிடும். நெக்ஸ்ட் இந்த எண்டில் இருக்கிறத கட் பண்ணிட்டு விட்டுருங்க. ஓகேங்களா? அப்படி நெக்ஸ்ட் அப்படியே லைட்டாக வந்து ஃப்ரண்ட்டில் போகாமல் இந்த எண்டில் இருக்கும். ஓகேங்களா? எண்டில் இருந்துட்டு இமேஜை சூஸ் பண்ணிட்டு கீழே பாருங்கள் லெஃப்ட் சைடில் move and transfer option click பண்ணிட்டு இந்த ரொட்டேட் ஆப்ஷன் சூஸ் பண்ணுங்கள். சூஸ் பண்ணிட்டு அப்படியே வந்து மைனஸ் தொண்ணூறு வந்து செட் பண்ணுங்கள்.
ப்ராப்பராக செட் பண்ணிட்டு இமேஜ் வந்து கரெக்டாக அந்த லிரிக்கில் பர்ஃபெக்டாக நான் நான் இப்போ செட் பண்ணும் பாருங்கள். விஷுவல் பார்த்தா இதே மாதிரி கரெக்டாக பர்ஃபெக்டாக வந்து செட் வந்து பண்ணுவாங்க. செட் பண்ணால் இந்த சென்டரில் பார்த்தா இது மாதிரி வந்து டபுள் ரெட் லைன் வந்து இது மாதிரி உங்களுக்கு வந்து வரும் பாருங்க. ஸ்க்ரீனில் சேர்த்து பாருங்கள். இது மாதிரி வந்து ரெண்டு சைடு ரெட் லைன் வந்து சென்டரில் வந்து மார்க் ஆகும். ஓகே, இந்த இந்த ஸ்டேஜ் செட் பண்ணி முடிச்சுட்டு இப்போ என்ன பண்ண போனால் அந்த இமேஜ் லேயர் சூஸ் பண்ணுங்கள். சூஸ் பண்ணிட்டு கீழே பார்த்தீங்கன்னா எஃபெக்ட்னு சொல்லிட்டு ஒரு ஆப்ஷன் கிளிக் பண்ணிட்டு இங்கே பார்த்தா ஆட் எஃபெக்ட் சொல்கிற ஆப்ஷன் கிளிக் பண்ணுங்கள். கிளிக் வந்து கொடுத்து மேலே சர்ச் ஆகும் கிளிக் பண்ணிவிட்டு வைப்புன்னு சர்ச் பண்ணுங்கள். வைப்புன்னு சர்ச் பண்ணி மேலே டாப்பில் ஒரு சொல்கிறாங்க கிளிக் பண்ணிவிட்டு ஸ்டாண்டர்ட் செட்டிங் வந்து ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணிட்டு அப்படியே கீழே ஸ்க்ரோல் பண்ணி எண்டுன்னு சொல்லிட்டு ஒரு ஆப்ஷன், அது எண்டில் வந்து மைனஸில் வந்து எடுத்துகிட்டு போங்க. எடுத்துகிட்டு போனீங்கன்னா வால்யூம் வந்து ஒரு செவன்ட்டி சிக்ஸ்டி எயிட் பர்சன்டேஜ் போனோடனே இது மாதிரி வந்து கட் ஆகுது உங்களுக்கு நல்லாவே தெரியும். ஓகேங்களா? அப்படியே நெக்ஸ்ட்டு கீழே பார்த்தா ஆங்கிள் சொல்லிட்டு ஆப்ஷன் வந்து அந்த ஆங்கிள் வந்து அப்படியே இன்க்ரீஸ் பண்ணி எடுத்துகிட்டு போயிட்டு தொண்ணூறு சம்திங் நினைக்கிறேன். ஆமாம், செட் பண்ணுங்கள். கரெக்டாக செட் பண்ணிங்கன்னா இது மாதிரி வந்து சென்டரில் இது மாதிரி வந்து கேப் வந்து இமேஜ் வந்து கட் ஆகும். அப்படியே நெக்ஸ்ட்டு தொண்ணூறு பர்சன்ட் செட் பண்ணிட்டு கீழே ஃபெதர்னு இருக்கு பாருங்கள், அதை வந்து இன்க்ரீஸ் வந்து பண்ணிங்கன்னா இமேஜ் இது மாதிரி வந்து பிளெண்டோட கீழே வந்து மூவ் ஆகும். ஓகேங்களா? அப்படியே பிளெண்ட் பண்ணி கரெக்டாக இந்த லெவல் வந்து எடுத்துகிட்டு போகும். எந்த அளவுக்கு பிளெண்டிங் வந்து செட் பண்ணிட்டு இப்போ நெக்ஸ்ட் அப்படியே வந்து இமேஜ் எப்படின்னா பண்ணணும், அப்படியே ஃப்ரண்ட்டில் வாங்க. ஃப்ரண்ட்டில் வந்துட்டு லிரிக் எங்கே ஸ்டார்ட் ஆகுதுன்னு வந்து பாருங்கள். ஓகே, லிரிக் வந்து இங்கேருந்து ஸ்டார்ட் ஆகுது. ஓகேங்களா? டூ is twenty seven நாங்கள் வந்து அந்த சைடில் இங்கே இமேஜ் இருக்கும் குட்டி வந்து கிளிக் பண்ணி ஃபஸ்ட் ஆப்ஷன் பண்ணி எக்ஸ்பேண்ட் வந்து பண்ணிக்கோங்க. எக்ஸ்பேண்ட் வந்து பண்ணிவிட்டு இப்போ வந்து இங்கேருந்து மூவ் பண்ணி செக் பண்ணி பாருங்கள், உங்களுக்கான இமேஜ் அவுட்புட் கரெக்டாக இருக்கா இல்லை இமேஜ் வந்து கிளிக் பண்ணிட்டு கீழே வந்து மூவ் பண்ணணுமான்னு சொல்லிட்டு. ஓகே, கரெக்டாக வந்து இந்த இடத்துல வந்து நம்ம வந்து செட் பண்ணிக்கலாம். கரெக்டாக அலைன் பண்ணி செட் பண்ணி பாருங்கள், கரெக்டாக ஆன அவுட்புட் வந்து கிடைக்குதான்னு சொல்லிட்டு. ஓகேங்களா? ஓகே, பர்ஃபெக்டாக வந்து ப்ளேஸ் ஆகிடுச்சு. ஓகேங்களா? கரெக்டாக வந்து இமேஜ் மட்டும் லைட்டாக கீழே டவுன் பண்ணால் வந்து ரிசல்ட் வந்து பர்ஃபெக்டாக வந்து கிடச்சிருச்சு. ஓகேங்களா? இந்த அளவுக்கு செட் பண்ணி முடிச்ச உடனே நெக்ஸ்ட்டு இப்போ இல்லாமல் இந்த இந்த லேயர் மட்டும் லாங் ப்ரெஸ் பண்ணி இந்த கேமரா லேயருக்கு எடுத்து வந்தீங்கன்னா மேலே இமேஜுக்கு கலர் டோன் வந்து கிடச்சிடும். ஃபஸ்ட்டு பேக் வந்துட்டு மேலே பார்த்தா ஏற காண பட்டன் கிளிக் பண்ணிட்டு வீடியோ ட்ராப் செட்டாக செக் பண்ணிட்டு எக்ஸ்போர்ட் பட்டன் கிளிக் பண்ணி வீடியோ வந்து எக்ஸ்போர்ட் வந்து பண்ணிங்க. டாடா பாய். அப்படியே நம்ம சேனல் வந்து சப்ஸ்கிரைப் வந்து பண்ணி அப்படியே லைக் வந்து போட்டுங்க. டாடா பாய்.